வணக்கம் students, welcome to N K Home Education. நம்ம இது வரைக்கும் N M M S மேட்டில் பத்து டாபிக் பார்த்துருக்கோம். இது பதினோராவது டாபிக், படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல். அதாவது இது அப்படி படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் அப்படின்னா என்னது அப்படின்னாக்கி, ஒரு குறிப்பிட்ட எண்கள் குறிப்பிட்ட வடிவத்தில் இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு மூன்று வகையான வடிவங்கள் கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா இரண்டு வகையான வடிவங்கள் கொடுத்துருக்கலாம். அந்த வடிவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்களுக்குள் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பை பயன்படுத்தி விடுபட்ட வடிவத்தில் இருக்க எண்களை வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல். படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதலும் எண் தொடரை நிரப்புதலும் சேமாக தான் வரும். அதே மெத்தடில் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதலில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இங்கு மூன்று வடிவங்கள் கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? மூன்று நான்கு, அதில் வந்து இருபத்தி ஐந்து, ஐந்து ஆறு அறுபத்தி ஒன்று, ஏழு எட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எண்கள், அதாவது மூன்று நான்கு என்ற எண்களை கூட்டும்போதோ பெருக்கல் கழித்தல் வர்க்கம் கணம் எந்த எந்த டைப்பில் பார்க்கும்போதோ உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா இருபத்தி ஐந்து கிடைக்கணும். அதே போல் ஐந்து ஆறு, அந்த ஐந்து ஆறை வந்து உங்களுக்கு கூட்டல் கழித்தலாக பார்க்கும்போது உங்களுக்கு என்னது அறுபத்தி ஒன்று கிடைக்கணும். இப்போ என்னன்னாக்கி ஏழு எட்டை கண்டுபிடிச்சு, அதாவது இந்த இரண்டு வடிவங்களுக்குள்ள எண்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்கோ அதே தொடர்பு தான் இந்த வடிவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கும். இப்போ பாருங்க, மூன்று நான்கு நம்பரை பெருக்கும்போது இப்போ மூணு நாள் பனிரெண்டு, கண்டிப்பாக இருபத்தைந்து வரல. ஆனால் கூட்டும்போது ஏழு தான் வரும், கழிக்க முடியாது, குறை எண்களாக வரும், அப்படி தானே? இல்லைன்னா நாலு மூணு கழிச்சா அதுவும் ஒன்றுன்னு தான் வரும். அப்போ என்னென்னா அடுத்து வந்து என்னென்னா வர்க்க எண்களாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். இப்போ சின்ன நம்பருங்கும் போது இப்போ பாருங்கள், மூன்று ஸ்கொயர், மூன்று ஸ்கொயர்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க? ஒன்பது. இதை பாருங்கள், நாலு ஸ்கொயர்னா உங்களுக்கு பதினாறு, அப்படி தானே? நாலு ஸ்கொயர்னா உங்களுக்கு பதினாறு. அப்போ கூட்டி பாருங்கள், பதினாறு ஒன்பதையும் கூட்டும்போது உங்களுக்கு இருபத்தி ஐந்து கொடுத்துருக்கா. அப்போ இந்த வடிவங்களில் என்ன டைப்பில் கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு மேலே இருக்க ரெண்டு எண்களை வர்க்க எண்கள் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து கூட்டியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு டைப் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? ஒன்பது ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஐந்து. ஆன்சர் வந்துருச்சா? அப்போ ரெண்டாவது டைப் அதே போல் தானே கொடுத்துருப்பாங்க. அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் என்ன வரும்? அஞ்சு ஸ்கொயர்னா இருபத்தி ஐந்து, ஆறு ஸ்கொயர்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு, என்ன வரும்? அறுபத்தி ஒன்று. அடுத்து பாருங்க, மூன்றாவது டைப் அப்போ உங்களுக்கு எப்படி தான் இருக்கும்? ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர். ஏழு ஸ்கொயர்னா எத்தனை உங்களுக்கு? நாற்பத்தி ஒன்பது. எட்டு ஸ்கொயர்னா உங்களுக்கு அறுபத்தி நான்கு. நாற்பத்தி ஒன்பது ப்ளஸ் அறுபத்தி நான்கு உங்களுக்கு என்ன வரும்? நூற்றி பதிமூன்று. இதான் உங்களுக்கு அப்போ என்னது, இந்த ஏழு எட்டுக்கு இந்த எண்களுக்கு என்ன தொடர்பு இருக்கோ அதே தொடர்பு. அப்போ ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் உங்களுக்கு நூற்றி பதிமூன்று. இதான் உங்களுக்கு சரியான விடை.
ரெண்டாவது சம் பாருங்க. மூன்று மூன்று ஐந்து ஆறு, அதே போல் நான்கு நான்கு ஏழு ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இப்போ மூன்று நான்கு ஐந்து ஐந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த இரண்டு எண்களை பெருக்கும் போதோ கூட்டும் போதோ உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது வரலாம். ஆனால் இது நமக்கு பார்க்கும்போதே பாருங்கள், மூணு மூணு ஒன்பது ஐஆர் முப்பது கூட்டும்போது என்ன வரும்? முப்பத்தி ஒன்பது வருமா? இப்போ ஃபஸ்ட்டு டைப் எப்படி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? மூணு மூணு ஒன்பது, மூணையும் மூணையும், அதாவது இந்த இரண்டு எதிர் எதிர் துருவங்கள் இருக்குது, அதாவது எதிர் எதிரில் இருக்க எண்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்க உங்களுக்கு பெருக்கியிருக்காங்க. மும்மூணு ஒன்பது, அப்போ ஐந்து பெருக்கல் ஆறு உங்களுக்கு என்ன வரும்? முப்பது. இது ரெண்டையும் உங்களுக்கு கூட்டும்போது முப்பத்தி ஒன்பது. அப்போ இது எப்படி கொடுத்துருப்பாங்க? நான்கு பெருக்கல் நான்கு பதினாறு, அடுத்து ஐந்து பெருக்கல் ஏழு முப்பத்தி ஐந்து, கூட்டும்போது உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று. அப்படி தானே? உங்களுக்கு ஈஸியாக இருக்கா இதை பார்க்கும்போது? அதாவது எதிர் எதிர் எண்களை பெருக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? கூட்டியிருக்காங்க. அப்படி தானே? அடுத்து பாருங்க, அப்போ இங்கே என்ன வரும்? மூன்று முன்னாள் பன்னிரெண்டு, மூன்று பெருக்கல் நான்கு பன்னிரெண்டு, ஐந்து ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து. அப்போ இது ரெண்டையும் உங்களுக்கு பன்னிரெண்டு கூட்டல் இருபத்தி ஐந்து உங்களுக்கு என்ன வரும்? முப்பத்தி ஏழு. அப்போ வந்து இந்த எதிரெதிர் எண்களை வந்து பெருக்கிட்டு என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ சரியான விடை முப்பத்தி ஏழு. மூன்றாவது சம் பாருங்க. ஒரு முக்கோண ஷேப்பில் கொடுத்துட்டு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு பதினெட்டு கொடுத்துருக்காங்க. பதினாறு நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபது முப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கலாம். இருபத்தி நான்கையும் பன்னிரெண்டையும் உங்களுக்கு கூட்டும்போது என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு கிடைக்குமா? முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டா? ஆ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பருங்கிறனால ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? பாருங்கள், இருபத்தி நான்கு மேலே இருக்க நம்பர்களை கூட்டும்போது இருபத்தி நான்கு கூட்டல் பன்னிரெண்டு உங்களுக்கு என்னது? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் பாதி உங்களுக்கு முப்பத்தி ஆறில் பாதினா என்ன வரும்? பதினெட்டு. அதே போல் ரெண்டாவது பாருங்கள், பதினாறு கூட்டல் நாற்பத்தி எட்டு உங்களுக்கு என்ன வரும்? பதினாறு நாற்பத்தெட்டையும் கூட்டும்போது அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கில் பாதி, அதாவது அறுபத்தி நான்கில் பாதி என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு. அப்போ இதை பார்க்கும்போது பாருங்கள், இருபது கூட்டல் முப்பது உங்களுக்கு என்ன வரும்? ஐம்பது. ஐம்பதுல பாதி இருபத்தைந்து தானே? அப்போ இருபத்தி ஐந்துங்கிறது சரியான விடை. நான்காவது சம் பாருங்க. ஒரு வட்டமாக கொடுத்து அதுக்குள்ள ஒரு நம்பர் கொடுத்து சுற்றி வந்து ஒரு சின்ன நம்பர்ஸ்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நம்பரை பாருங்க, இரநூற்றி இருபத்தி ஐந்துங்கிறது உங்களுக்கு ஒரு வர்க்க எண், பதினஞ்சு ஸ்கொயர்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் இங்கே பாருங்க, இரநூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது பதினாறு ஸ்கொயர். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பதினா பதினைந்து ஸ்கொயர் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பாருங்கள், ஏழு கூட்டல் ரெண்டு கூட்டல் ஐந்து கூட்டல் ஒன்று உங்களுக்கு பதினைந்து வருதா? இப்போ பாருங்கள், சுற்றி உள்ள எண்களை உங்களுக்கு கூட்டும்போது என்ன வருது? பதினைந்து வருதா? அந்த பதினைந்தை என்ன பண்ணியிருக்காங்க? பதினஞ்சை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன வரும்? இரநூற்றி இருபத்தி ஐந்து. சரி, நம்ம இந்த சமயம் செஞ்சு பார்க்கலாம். எட்டு கூட்டல் ரெண் ஐந்து கூட்டல் ரெண்டு கூட்டல் ஒன்று என்ன வருது? பதினாறு வருதா? பதினாறு உங்களுக்கு ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வரும்? இரநூற்றி ஐம்பத்தி ஆறு.
அப்போ இதை இப்போ கண்டுபிடிச்சிடலாமா? மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஆறு கூட்டல் ஒன்று என்ன வரும்? பத்து, பதினான்கு. பதினான்கு ஸ்கொயர் உங்களுக்கு என்னது? நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ இதோட சரியான விடை நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஐந்தாவது சம் பாருங்க. ஐந்து ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆன்சர் வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்று வரணும், அப்படி தானே? ஒருவேளை உங்களுக்கு ஸ்கொயரில் வருதான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆறு ஸ்கொயர்னு எடுத்தால் முப்பத்தி ஆறு, ஐந்து ஸ்கொயர்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வரும். அதை கூட்டும்போது உங்களுக்கு என்னது? அறுபத்தி ஒன்று தான் வருது, தொண்ணூற்றி ஒன்று வரலை. ஒருவேளை நம்ம க்யூப் எடுத்து பார்க்கலாம். க்யூப் எடுத்து கூட்டியோ கழித்தியோ உங்களுக்கு பார்க்கும்போது இப்போ வந்து உங்களுக்கு ஆறு க்யூப், இப்போ ஆறு க்யூப்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? இரநூற்றி பதினாறு. சரியா? அடுத்து ஐந்து க்யூப்னா உங்களுக்கு என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஐந்து. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரியுது இரநூற்றி பதினாறுலேருந்து நூற்றி இருபத்தைந்து கழிக்கும் போது உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்று ஆன்சர் வரும். அப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா? அதாவது நீங்கள் நம்பர் ஆன்சரை வந்து செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு கூட்டணுமா கழிக்கணுமான்னு தெரியும். இப்போ பாருங்கள், ஆறு கியூப்லேருந்து அஞ்சு கியூப்பை கழிக்கும் போது உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்று வருது. அப்போ இதை செஞ்சு பார்க்கலாம். அப்போ நாலு கியூப்னா உங்களுக்கு என்னது? அறுபத்தி நான்கு. மூன்று கியூப்னா இருபத்தி ஏழு. அறுபத்தி நான்குலேருந்து இருபத்தி ஏழை கழிக்கும்போது முப்பத்தி ஏழு தானே. அப்போ அடுத்த உள்ள சம் செஞ்சு பார்க்கும்போது ஏழு கியூப், ஏழு கியூப்னா என்னது? முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. மூன்று கியூப்னாக்கி இருபத்தி ஏழு. அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணில் இருபத்தி ஏழு போகும்போது முந்நூற்றி பதினாறு. அப்போ முந்நூற்றி பதினாறுங்கிறது சரியான விடை. அடுத்த சம் பாருங்க, ஆறாவது சம். ஒரு வட்டம் கொடுத்து அதை நான்கு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஆனால் அடுத்து அதுக்கடுத்து ஒரு வட்டம் கொடுத்து ஐந்து பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு வட்டம் கொடுத்து ஆறு பகுதிகளாக பிரித்து நமக்கு ஆன்சர் கேட்டிருக்காங்க. அதாவது ஏன் இதை வந்து பகுதிகள் நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கி, இந்த நான்கு பகுதிகளாக பிரிக்கிறதுனால இந்த நம்பர்களுக்கும் அந்த நான்குகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இது ஐந்துங்கிறதுனால இதுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இந்த வெளியாட்டி இருக்கிற நம்பர், அதாவது மூன்று என்ன இருக்குது, ரெண்டு எட்டு ஏழு, இதை நீங்கள் கூட்டி பார்க்கும்போது என்ன வரும் அப்படின்னாக்கி இருபது வருதா? இருபதுங்கிற நம்பரை நான்கு பகுதி நான்கால வகுக்கும் போது உங்களுக்கு ஐந்து வருமா? இங்கே பாருங்க, மூன்று கூட்டல் ரெண்டு, ரெண்டு கூட்டல் எட்டு கூட்டல் ஏழு, இங்கே பாருங்க இருபதுன்னு வருமா? இந்த எரு இருபதுங்கிறது வட்டக்கோண பகுதி எத்தனை? இதில் வட்டக்கோண பகுதி நான்கால பிரிஞ்சிருக்கா? அப்போ இருபதை உங்களுக்கு நான்கால வகுக்கும் போது என்ன ஆன்சர் வரும்? ஐந்து வரும். அடுத்து பாருங்க, ஆறு கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் எட்டு கூட்டல் ஏழு, இதை உங்களுக்கு கூட்டும்போது என்ன வரும்? பத்து, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, முப்பது. முப்பது வருதா? அப்போ முப்பதுங்கிறது எத்தனை வட்டக்கோண பகுதிங்க? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்தால் வகுக்கும் போது உங்களுக்கு ஆறுங்கிற ஆன்சர் கிடைக்குமா? அப்போ அடுத்து இதை கண்டுபிடிச்சிடலாம். என்ன வரும்? ஒன்பது கூட்டல் ஏழு கூட்டல் எட்டு கூட்டல் ஒன்பது கூட்டல் ஏழு கூட்டல் எட்டு, அப்படி தானே? இதை கூட்டும்போது உங்களுக்கு ஒன்பது ஏழு கூட்டல் எட்டு, இதை கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னாக்கி நாற்பத்தி எட்டு வரும். நாற்பத்தி எட்டு நம்ம எத்தனையால் வகுக்கணும்? எத்தனை வட்டக்கோண பகுதி இருக்குது? ஆறு வட்டக்கோண பகுதி இருக்குது. இதில் நான்கு, இது ஐந்து, இது ஆறு. அப்போ ஆறால் வகுக்கும்போது ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. அப்போ இதோட சரியான விடை எட்டு. அடுத்த சம் பாருங்க. இங்கே வந்து பதினாறு முப்பத்தி ஆறு இருபத்தி நான்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பதினாறோடு ஒரு வர்க்க எண், அப்படி தானே? இதோட வர்க்க மூலம் உங்களுக்கு நான்கு, முப்பத்தி ஆறோட வர்க்க மூலம் உங்களுக்கு ஆறு, ஆறு நாள் இருபத்தி நான்கு. ஈஸியாக கொடுத்துருக்காங்களா? நாலையும் உங்களுக்கு ஆறையும் பெருக்கும்போது என்ன வரும்? இருபத்தி நான்கு. இங்கே பாருங்க, அப்போ இதை நம்ம செக் பண்ணலாம். இருபத்தி முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. இதோட வர்க்க மூலம் ஆறு, இந்த அறுபத்தி நான்கோட வர்க்க மூலம் எட்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. அப்போ நமக்கு வந்து இங்கே ஆன்சர் நாற்பது கொடுத்துருக்காங்க. இதோட வர்க்க மூலம் அறுபத்தி நான்கோட வர்க்க மூலம் எட்டு, அப்படி தானே? அப்போ உங்களுக்கு இங்கே என்ன எண் தான் வந்திருக்கும்? வர்க்க எண் கண்டிப்பாக இருபத்தி ஐந்து. ஏன்னா எட்டையும் ஐந்தால் பெருக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு நாற்பது கிடைக்கும், அப்படி தானே? இருபத்தி ஐந்தோட வர்க்க மூலம் உங்களுக்கு என்னது? ஐந்து. அப்போ ஐ எட்டு நாற்பது. இதோட சரியான விடை ஐந்து. பத்தாவது சம் பாருங்க. ஒரு நடுவில் ஒரு பெரிய நம்பர் கொடுத்து சுற்றி வந்து ஆறு எண்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சம் கொடுத்தாலே கண்டிப்பாக எதிர் எதிர் எண்களுக்கு தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும். இப்போ ஏதோ ஒரு தொடர்புனா எப்படி? கண்டிப்பாக வந்து வர்க்க எண்கள் கன எண்களாக இருக்காது. இப்போ பாருங்கள், எட்டில் ஆறை கழிக்கும்போது உங்களுக்கு ரெண்டு வரும், கண்டிப்பாக இல்லை. ஆனால் எட்டில் ஆறை கூட்டும்போது உங்களுக்கு பதினான்கு வருமா? பதினான்கில் பாதி ஏழு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், பத்தும் பன்னிரெண்டையும் கூட்டும்போது ப இருபத்தி ரெண்டு வருமா? இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று. அப்போ பாருங்கள், நான்கு ரெண்டையும் கூட்டும்போது உங்களுக்கு ஆறு, ஆறில் பாதி மூன்று. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்னைக்கு எட்டு கூட்டல் ஆறு உங்களுக்கு என்னது? பதினான்கு. பதினான்கில் பாதி உங்களுக்கு என்ன வரும்? ஏழு. அடுத்து பாருங்க, பத்து கூட்டல் பனிரெண்டு உங்களுக்கு என்ன வரும்? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று. அடுத்து பாருங்க, நான்கு கூட்டல் ரெண்டு ஆறு, ஆறில் பாதி உங்களுக்கு என்ன வரும்? மூன்று. கரெக்டாக வந்துட்டா? ஏழு பதினொன்று மூன்று, ஏழு பதினொன்று மூன்று. அடுத்த சம் பாருங்க, இல்லை அடுத்த அடுத்த பேட்டர்ன் பாருங்க. பதினாறு கூட்டல் பதினான்கு என்ன வரும்? முப்பது வருமா? முப்பதுல பாதி பதினைந்தா? அடுத்து பாருங்க, ஐந்து கூட்டல் ஒன்பது, ஐந்து கூட்டல் ஒன்பது என்னது உங்களுக்கு? பதினான்கு. பதினான்குல பாதி உங்களுக்கு ஏழு. அடுத்து பாருங்க, ஆறு கூட்டல் ஆறு, ஆறு கூட்டல் ஆறு என்ன வரும்? பன்னிரெண்டு. பன்னிரெண்டுல பாதி உங்களுக்கு ஆறு. இந்த ரெண்டும் என்ன தொடர்புல இருக்குதோ அதே தொடர்பு தான் உங்களுக்கு இங்கே வரும். இங்கே பாருங்க, மூன்று பதினைந்து, அப்படி தானே? மூன்று கூட்டல் பதினைந்து உங்களுக்கு பதினெட்டுல பாதி என்ன வரும்? ஒன்பது.
அடுத்து பாருங்க, ஏழு கூட்டல் ஒன்று என்ன வரும்? எட்டு. எட்டில் பாதி உங்களுக்கு நான்கு. அடுத்து பாருங்க, பத்தொன்பது கூட்டல் பதிமூன்று என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டில் பாதி உங்களுக்கு பதினாறு. அப்போ இதோட தொடர்பு என்னது இருக்குது? ஒன்பது நான்கு பதினாறு. அப்போ இதோட சரியான விடை உங்களுக்கு ஒன்பது நான்கு பதினாறு. இதுதான் உங்களுக்கு சரியான விடை. ஸ்டூடெண்ட்ஸ், படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம மேட்டில் வந்து எண் தொடரை நிரப்புதல், இந்த படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் ரெண்டும் வந்து ஒரே பேட்டர்ன் ஒரே டைப்பில் தான் இருக்கும். எண் தொடரை நிரப்புதல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சுனாலே உங்களுக்கு படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இனி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். N K Home Education. Thank you students.